ये देखिए, ये एक फाइटर प्लेन जिसने इस को अब कर रहा है। दिखा रहे हैं आपको कैसे ये पीछे से आने वाला कोई दूसरा एयरक्राफ्ट जैसे ही नजदीक आता है हम आपको दिखाएंगे। लेकिन एक और एयरक्राफ्ट इस वक्त आता हुआ दिख रहा है और वो शायद टच डाउन करेगा। मेरा कैमरा पर्सन से कहना देखिए, कैमरा एक ये जो एयरक्राफ्ट है ये टच डाउन करने वाला है और इसके बाद जहां से टच डाउन
உத்தரப்பிரதேசத்தில் கங்கா அதிவிரைவு சாலையில் போர் விமானங்களை தரையிறக்கி விமானப்படை ஒத்திகையில் ஈடுபட்டு வருகிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இருந்திருக்கிறார். கவியரசன், எந்த காரணத்திற்காக இந்த ஒத்திகை, விரிவான தகவல்கள்?
இந்திய போர் விமானங்கள் வானில் சீறிப்பாயும் காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க குறிப்பிட்டபடி உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய கங்கா விரைவு சாலையில தான் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அங்க போர் விமானங்களை தரை இறக்கி திரும்ப வானில் செலுத்தக்கூடிய நிகழ்வு, அந்த ஒத்திகை நடந்துட்டு இருக்கு. பொதுவாக ஏர் பேஸ்ல தான் இந்த நிகழ்ச்சி நடக்கும். ஆனா இந்த விரைவு சாலை, கங்கா விரைவு சாலை என்பது இதற்காகவே தயாரிக்கப்பட்ட ஒன்று. அதாவது போர் விமானங்களை இறக்கி ஏற்றுவதற்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு முக்கியமான சாலை இந்த கங்கா அதிவிரைவு சாலை.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரன்வே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாற்று ஏர்பேஸ் இல்லாம ஒரு மாற்று ரன்வேவாக, ஓடுதளமாக இதை பயன்படுத்த முடியும். இந்த விரைவு சாலையில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, நைட் லேண்டிங் பண்ண முடியும். இரவு நேரத்திலையும் விமானங்களை இறக்கி ஏற்றக்கூடிய வகையில தான் இந்த விரைவு சாலை உருவாக்கப்பட்டது. இது பாகிஸ்தான்ல இருந்து ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அந்த தொலைவுக்குள்ளதான் இது இருக்கிறதுனால மிக விரைவாக இங்கிருந்து விமானங்களை செலுத்த முடியும் பாகிஸ்தானை நோக்கி. இப்ப என்னென்ன விமானங்கள் அங்க ஒத்திகையில இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, Rafale மிக மிக முக்கியமாக இந்தியாவின் பெரும் பலமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு போர் விமானம். அதே போல MiG-29, Jaguar, C-130J Super Hercules, இந்த மாதிரி இந்தியாவிடம் இருக்கக்கூடிய இந்திய விமானப்படையின் பலம் வாய்ந்த விமானங்கள் ஒத்திகையில ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோம். இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இதெல்லாம் அந்த பாகிஸ்தான் ரேடாருடைய அந்த சர்க்கிளை தாண்டி பறக்கக்கூடியது. அதனால பாகிஸ்தான் ரேடார்களால இதை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. சோ பாகிஸ்தான் எல்லைக்குள்ள இந்த விமானங்கள் போகும்போது அதிக உயரத்துல அவங்களுடைய ரேடார்ல அது தெரியாது. அதனால ஈஸியா தாக்குதலை நடத்த முடியும். அதற்கான கெப்பாசிட்டி இந்த விமானங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் சொல்றாங்க. இல்ல நம்ம இன்னொரு விஷயம் முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, தேசிய பாதுகாப்பு குழுவை அண்மையில மாற்றி அமைத்தாங்க. அதுல முக்கியமான ஆட்கள்லாம் இடம்பெற்றிருந்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து வெஸ்டர்ன் ஏர் கமாண்டரா இருந்த ஏர் மார்ஷல் PM Sinha. இவர் வந்து 37 ஆண்டு சர்வீஸ் பண்ணியிருக்கிறாரு. 4500 மணி நேரத்துக்கு மேல வானில் பறந்த அனுபவம் கொண்டவர். மிக முக்கியமாக இது போன்ற ஸ்ட்ராட்டஜிக் ஆபரேஷன்ஸ்ல நிபுணத்துவம் பெற்றவர். இப்ப அந்த நியமனத்துக்கு பிறகு இது நடக்கும்போது அவருடைய ஆலோசனையும் இதுல வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பக்கம் இந்திய விமானப்படை பலம் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பக்கம் பாகிஸ்தான் பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க கிட்ட ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு அமெரிக்கா கொடுத்த F-16 போர் விமானம், ஆனா அதை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த முடியாது அஃபென்சிவா அப்படிங்கிற ரூல் இருக்கு. இன்னொன்னு சைனா கொடுத்த ஒரு விமானம். இந்த ரெண்டு விமானம் தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. விமானங்கள் இருந்தா கூட ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அந்த ராணுவ வீரர்கள் நிறைய பேர் பதவி விலகி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு தகவலும் அங்கிருந்து வருகிறது. பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய போர் விமானங்கள்ல 40% விமானங்கள் வந்து ஸ்பேரே இல்லாம இருக்கு. அதுக்கான உதிரி பாகங்கள் வாங்கி ரிப்பேர் பார்க்கறதுக்கே அங்க பணம் இல்லை அப்படிங்கிற தகவல்கள்லாம் வருது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியா தன்னுடைய போர் ஒத்திகைய விமானங்களை அங்க ஒத்திகையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு ஒரு கிளியர் மெசேஜ் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, நாங்க எப்ப வேணாலும் வருவோம் அப்படிங்கிறது. இதன் மூலமாக இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்ப அவங்க எல்லையை நோக்கி இந்த விமானங்கள் ஒருவேளை போனா அவங்க விமானங்களும் வரும். ஆனா நம்ம விமானங்கள் ஒப்பீட்டளவுல அதிக பறக்கும் திறன் கொண்டவை. உதாரணமாக Rafale வந்து 4500 மணி நேரம் பறக்கக்கூடியது அதனுடைய இன்ஜின் கெப்பாசிட்டி. ஆனா பாகிஸ்தான் இருக்கக்கூடிய விமானங்கள் அந்த அளவு கிடையாது. 600ல இருந்து 800 மணி நேரம் வரைக்கும் தான் பறக்க முடியும். ஸோ அவங்களுடைய திறனும் வந்து வீணாக்கும். இந்த மாதிரி பல்வேறு உத்திகளின் அடிப்படையில இந்த ஒத்திகை நடைபெற்று வருகிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.